தலைவர் தலைவர் வந்து எந்த ஒரு கோட்பாடு கூடயும் அவரால் ஒத்து போக முடியல. அதனாலதான் இந்த அரசியல் வீழ்ச்சிக்குமே இப்ப அந்த அரசியல்ல பாத்தீங்கன்னா ஒரு கோட்பாடு கூட போகும் போகும்போது மட்டும்தான் அவங்களால சில சீட்டுகளை வாங்கி சக்சஸ் பண்ண முடியுது. நம்ம தலைவர் தான் எதுக்குமே ஒத்து போக மாட்டாரு. இந்த இந்த விஷயம் வந்து தவறுன்னு தெரிஞ்சிச்சுன்னா தவறுன்னு சுட்டி காட்டுவார். இப்ப தேர்தல் நேரத்துல கரெக்டா பாத்தீங்கன்னா தேர்தல் நேரம் வருது, தலைவர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, நம்மளுடைய திருநெல்வேலியில நடக்கிற கொலைகளுக்கு காரணம் இந்த சமூகம் தான் சொல்றாரு. அப்ப உடனே படிக்காத இந்த சமூகங்கள் வந்து என்ன உடனே அந்த அதுல தலைவர்கள் ஒரு சில பேர் இருப்பாங்க படிக்காதவங்க அந்த தலைவர், அவங்களும் என்ன நினைக்கிறாங்க, எங்க சமூகத்துக்கு விரோதமா நினைச்சிட்டான், ஆஹ் எங்க சமூகத்துக்கு விரோதமா தலைவர் வந்து பேசிட்டாரு, டாக்டர் பேசிட்டாரு, அதனால அவரை புறக்கணிக்கணும், அவர் எலெக்ஷன்ல புறக்கணிக்கணும். ஆனா அதே சமூகத்துல படிச்சவர் என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, முந்தைய காலத்துல பல கலவரங்கள் இருந்த ரெண்டு சமுதாயத்துக்குள்ள வந்துச்சு, டாக்டர் ஒரு எச்சரிக்கை மணி அடிக்கிறாரு, நம்ம இளைஞர்களை நம்ம வந்து ஒழுங்கு வழி நடத்தலைன்னா மாத்தி மாத்தி இளைஞர்கள் சந்தி பழைய மாதிரி கலவரங்களும் ஜாதி சண்டைகளும் வரும்னு ஒரு எச்சரிக்கை மணி அடிக்கிறாரு. இதுதான் ஒரு படிச்சவன் நினைச்சிருப்பான். அதுதான் பிரச்சனை. இப்ப அதை வந்து கரெக்டான ஆளுகளை எடுத்துக்கொண்டு போகும்போது பல சமூக பல சமுதாயங்கள் வந்து டாக்டரை ஏத்துக்கிறாங்க, மூத்த தலைவர்கள்லாம் ஏத்துக்கிறாங்க. ஆனா நம்ம இந்த இந்த முன்னூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு முப்பது மெசேஜ் போடுறான் பாருங்க, இவனுங்க மாதிரி ஆளுகளுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துகிட்டு இருக்கு. அதே போல ஒரு ஒரு சங்கத்தை கூட பதிவு பண்ண முடியாம இருக்கு. சங்கத்தை பதிவு பண்றதுக்கு குறைஞ்சபட்சம் அஞ்சு பேர் வேணும். அஞ்சு பேர் இல்ல அப்படின்னு சொன்னோடனே அவன் சரி யூடியூபுக்கு ஒரு ஆள் தானே வேணும்னு சொல்லிட்டு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சான். இதுதான் இந்த பெரிய சிக்கல்ல போய் முடிஞ்சிருது. ஆமா, அதே போல சங்க பதிவு பொண்டாட்டியை கூப்பிடும் போது பொண்டாட்டி திட்டுறா, ஏண்டா பூவும் பொட்டும் பிள்ளைக்கு பாலுமே நீ பிச்சை எடுத்து தான் எனக்கு கொண்டு வர, நீ கட்சி அடிச்சு கட்சியை ஆரம்பிச்சு நீ என்ன மயிரா புடுங்க போற அப்படின்னு கேக்குறான் பொண்டாட்டி. அதனால இவனுக்கு தனியா உட்காந்துக்கிட்டு ஒரு யூடியூப் சேனல்ல உட்காந்து பேசிக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க. அதே போல டாக்டரை வந்து விமர்சிக்கிறாங்க. இந்த மாதிரி டாக்டர் வந்து எந்த சமுதாயத்துல பிறந்தாருன்னு ஒரு நாலு பேருக்கு சந்தேகம் இருக்கு. ஆமா, அது ஒரு நாலஞ்சு பேருக்கு ஒரு முட்டாள்களுக்கு சந்தேகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா டாக்டர் வந்து நாற்பது வருஷமா எந்த சமுதாயத்துக்காக பிறந்தாருன்னு இந்த இந்தியாபுரத்துக்கு யாருக்கும் சந்தேகம் கிடையாது. ஆமா, அதுல அதுல எல்லாருமே உறுதியா இருக்காங்க. டாக்டர் எந்த சமுதாயத்துக்காக பிறந்தாரு, என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான்றதுல ரொம்ப உறுதியா இருக்காங்க. அதே போல டாக்டர் டாக்டர் எங்களுடைய இளைஞரணி தலைவர் வந்து எனக்கு தெரிஞ்சு அப்படியே டாக்டருடைய ஜெராக்ஸ் காப்பி மாதிரியே வந்துகிட்டு இருக்காரு. ஏன்னா இப்ப இப்பயே பல விமர்சனத்துக்கு ஆளாயிட்டாரு. ஆமா, அது அதை நினைச்சு நாங்க சந்தோஷம் தான் படுறோம். நீங்க நல்லா விமர்சனம் பண்ணுங்க. எங்க தலைவர் வந்து நீங்க பாராட்டினாலும் ஒரே மாதிரி தான் இருப்பாரு இளைஞரணி தலைவர், நீங்க திட்டுனாலும் ஒரே மாதிரி தான் இருப்பாரு. அவர் ரொம்ப ஸ்டேபிளான ஆளு. ஆமா, அவர் ஸ்டேபிள் மைண்டடா மனிதர். அவரு அவர் ஒரு விமர்சனம் பண்ணி விட்டாரு. ஒன்னே ஒண்ணு சொன்னாரு, என்ன தவறா ஒண்ணுமே சொல்லல அவரை. நாங்கள் மதிக்கக்கூடிய அண்ணன் பசுபதி பாண்டியன் வந்து இறப்புக்கு அப்புறம் நீங்க அவருடைய வழித்தொண்டர்கள் ஏன் ஒற்றுமையா இல்லைன்னு மட்டும் தான் கேட்டாரு. பல பேர் ஏன் பல கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டாரு. வேணும் ஒரு தவறா ஒண்ணும் கேட்கல. ஏன் ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு கட்சி வச்சிருக்கீங்கன்னு. அதுக்கு உடனே பல பேர் பதில ஒண்ணு சொல்றாங்க, ஒரு போராளி இறந்தா அவருடைய சொட்டு ரத்தத்துல நூறு போராளி உருவாங்க, நூறு ரத்தம் சிந்துவாங்க, நூறு தலைவர் உருவாங்க, உங்களுக்கு அப்படி ஆளுகள் இருக்காங்களா அப்படின்னு கேக்குறாங்க. எங்க எங்களுடைய இளைஞரின் தலைவர் டாக்டர் ஷியாமுக்கு வந்து நூறு அண்ணன் பசுபதி பாண்டியனுக்கு அப்புறம் வந்து நூறு போராளி உருவுனா அவருக்கு பிரச்சனையே கிடையாது, உருவானா பிரச்சனையே கிடையாது. நூறு கோமாளிகள் உருவாகி இருக்காங்கிறது பிரச்சனை. ஆமா, அதனால என் போராளிகளை நாங்க என்னைக்குமே கை கொடுக்கத்தான் செய்யறோம். அவங்களுக்கு என்னைக்குமே நம்ம ஆதரவா தான் இருந்துகிட்டு இருக்கோம். பல போராளிகள் நம்ம கிட்ட தான் வந்துகிட்டு இருக்காங்க, தலைவரை நோக்கி தான் வந்துகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி அவங்க வந்து தலைவர் தான் ஒரே மாற்று வழி, அரசியல் பயணம் தான் ஒரே மாற்று வழின்னு பல போராளி இன்னும் எதிர்காலத்துல உங்களுக்கு நிறைய அதிர்ச்சி தரும் தகவல் எல்லாம் இருக்கு, கொஞ்சம் பொறுத்துருங்க. ஆமா, அதே போல ஆஹ் இது தலைவர் வந்து தலைவரை வந்து பல பேர் விமர்சனம் பண்றான். அவருக்கு வந்து இப்ப நம்ம சமூகத்துக்கு ஒரு சமூகத்துல ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, மறைஞ்சா மட்டும்தான் மதிக்கிறான், அதுதான் பிரச்சனை இப்ப. ஆனா நாங்க புதிய தமிழகத்துல இருக்கும் போதே ஒரு தலைவரை மதிப்போம். அதுதான் எங்களுடைய எங்களுக்கும் மிச்ச ஆளுகளுக்கும் உள்ள பிரச்சனை. அந்த தலைவருக்கு என்ன அங்கீகாரம் கொடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும், அவர் என்ன சேவை செஞ்சிருக்கான்னு எங்களுக்கு தெரியும். ஆமா, டாக்டர் வந்து ஆறு முறை வந்து எதிரிகளால தாக்கப்பட்டு உயிர் தப்பியது வந்து அவர் வாழ்வதற்கு கிடையாது, நம்ம வாழ்வியலை மாத்துறதுக்கு தான். அதை தெரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. புதிய தமிழகமா நிற்போம், பட்டியல் வெளியேற்றத்துக்காக போராடுவோம். டாக்டரால மட்டும்தான் அதை செய்ய முடியும். எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.